வணக்கம் friends, welcome to Tamil Ponnu Samayal channel. இன்றைக்கி நம்ம ஒரு கீரை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த கீரை வந்து குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி ரொம்ப சத்துள்ளது. இந்த கீரை சாப்பிட்றதுனால நம்மளோட ஆயுஸ் வந்து கூடுன்னு சொல்லுவாங்க, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும்னு சொல்லுவாங்க, முடி வந்து நல்லா வளர்கிறதுக்கு உதவும்னு சொல்லுவாங்க. இது இல்லாமல் ஸ்பெஷலாக உடம்பு வந்து தங்க மாதிரி தகதகன்னு மின்றதுக்கு இந்த கீரையை நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்திக்கிட்டோம் அப்படின்னா அந்த மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. அது என்ன கீரைனா karisalankanni keerai தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் காமிச்சிட்ருக்கேன் இல்லையா, இந்த கீரை தான் karisalankanni keerai. இந்த கீரையை வாரம் ஒரு தடவையோ மாதம் 2 தடவையோ கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. அது மூலிமா அவங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி வரும். நீங்கள் டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறது பாருங்கன்னா ரொம்ப குறையும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ நான் வந்து மஞ்சள் karisalankanni எடுத்திருக்கேன். கரிசலாங்கண்ணிலே பல வகைகள் இருக்குது. எது எடுத்துக்கிட்டாலும் நம்ம உடம்புக்கு ஒவ்வொரு சத்து தருது. இப்போ நம்ம மஞ்சள் கரிசலாங்கண்ணியை எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணிங்கிறது நம்ம முடி வளர்ச்சிக்கு வந்து நிறைய யூஸ் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு bhringraj அப்படிங்கிற இன்னொரு பேரும் இருக்குது. இது கூந்தல் வளர்ச்சியில் ரொம்ப நிறைய பயன்படுது. இதை நாம் தேங்காய் எண்ணெய் அல்லது நல்லெண்ணெயோட நல்லா சுண்ட காய்ச்சி அந்த எண்ணெயை நம்ம தலைக்கு தேய்க்கிறதுனால நம்மளுக்கு முடி வளருதல் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருக்கும். என்ன தான் அந்த ஆயில் யூஸ் பண்ணாலும் நம்ம உள்ளுக்கு எடுத்துக்கும் போது இன்னும் நிறைய பலன் தரும். நான் அதை எப்படி எண்ணெய் காய்ச்சலாம் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் போடுறேன்.
ஃபஸ்ட்டு.
நான் அந்த karisalankanni keerai இலையை மட்டும் எடுத்துக்கிட்டு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம 1க்கு 2 டைம் வந்து மண் இல்லாமல் நல்லா அலசி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு வாணலி சட்டியில் கொஞ்சமாக தண்ணி வந்து கொதிக்க வச்சுருக்கேன். அதோட ஒரு 50 கிராம் அளவு பாசிப்பருப்பு, நல்லா 2 தடவை கழுவுன பாசிப்பருப்பு போட்டுக்கலாம். தண்ணி கொதித்த பின்னாடி அதோட கொஞ்சம் பெருங்காயத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு அதை வேக வச்சுருங்க. லைட்டாக ஒரு கொதி 2 கொதி வந்தோடனே பாருங்கள், ஒரே ஒரு கொதி வந்த உடனே லைட்டாக தான் பருப்பு வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம கழுவி வச்சுருக்கிற இந்த karisalankanni keerai போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் பொடிசாக நறுக்குனது வந்து ஒரு 10லேருந்து 20 வெங்காயம் போட்டுக்கோங்க. இது டேஸ்ட்டு கொடுக்கும். ஒரு 5 பல் பூண்டை வந்து நறுக்கி போட்டுக்கோங்க. அதோட 3 பச்சை மிளகாய். தண்ணி வந்து பாருங்கள் நிறைய வச்சிடாதீங்க. கரெக்டாக கீரையை முழுகுனாப்புல தண்ணி இருக்கணும். சப்போஸ் தண்ணி கம்மியாக இருந்தால் லைட்டாக ஊற்றிக்கோங்க. தண்ணி ரொம்ப நிறையா இருந்தால் ரொம்ப தண்ணியாட்டம் போயிடும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், தண்ணி இந்த மாதிரி தான் இருக்கணும். கரெக்டாக இருக்கும் கீரை வேகிறதுக்கு. கீரையை முழுக்குனாப்புல தண்ணி இருந்தால் போதும், நிறைய இருக்க வேணாம். நல்லா வேக வச்சுருங்க. பாருங்கள், இப்போ கீரையும் பருப்பும் நல்லா வெந்துருச்சு.
வெந்த பின்னாடி கீரை ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாதுங்க. எந்த கீரையாக இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய பச்சையம் வந்து போயிடும். ஸோ லைட்டாக ஒரு 2-3 வேக்காட்டில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த கீரை வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும், ஏன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்கான கீரை இது. இப்போ நல்லா வேக வச்ச கீரை எடுத்து மத்து போட்டு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இதுக்கு டேஸ்ட்டு கொடுக்கறதே தாளிப்பு தாங்க. எதுவும் இல்லை, சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு மிளகாயோட கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டு எண்ணெயில் தாளித்து கொட்டிட்டா அவ்வளோதாங்க. நம்மள சுவையான karisalankanni keerai kootu ரெடி ஆயிடுச்சு. இந்த கீரை வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக துவர்ப்பு சுவையோடு இருக்கும். நார்மலாக நம்ம சிறுகீரை சாப்பிட்ற மாதிரிலாம் இருக்காது. இதில் லைட்டாக துவர்ப்பு சுவை இருக்கும். அதனால் சூடாக செஞ்சு சூடாக சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஆறின பின்னாடி கொஞ்சம் சாப்பிட ஒரு மாதிரி தான் இருக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு டைம்னாச்சும் செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லானது, ரொம்ப ஹெல்த்தியானது. உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, அதை பழக்கப்படுத்துங்க இப்போயிலிருந்தே. அவங்களுக்கு நல்ல ஆரோக்கியம் கிடைக்கட்டும். மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Tamil Ponnu Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends, thank you for வாட்சிங். ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி நான் வந்து பார்த்திங்கன்னா முடி கொட்டுறது நிற்கிறதுக்கோசரம் ஒரு பேஸ்ட் வந்து எப்படி தயாரித்து அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோவாக போட்டிருந்தேன். அதுக்கு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ஆயிலுக்கும் ஒன்று ரெடி பண்ணி அது எப்படி மெத்தடுன்னு சொல்ல சொல்லி. ஸோ அதுக்காக நான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து karisalankanni கத்தாழை வச்சு எப்படி hair oil நம்ம நேச்சுரலாக நம்ம வீட்டில் தயாரிக்கலாம் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவை உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் நீங்கள் Tamil Ponnu Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்தந்த அப்டேட்ஸ் வந்து உங்கள் மொபைலுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபை ஆகும். Thank you friends, thank you for வாட்சிங்.